அடுத்தவங்க லைஃப் வந்து ரொம்ப உன்னிப்பா பாக்குறது, பார்த்துட்டு அவன் வாழ்க்கையில என்ன நடக்கிறது, என்ன பேசுறாங்க, அவங்க குடும்பத்துல என்ன நடக்குது, என்ன நல்லது நடக்குது, என்ன கெட்டது நடக்குது, இப்படி வந்து ஒரு குடும்பத்தை பார்த்தா ஒரு குடும்பத்தை பார்க்கறதே தப்புதான். ஊர்ல உள்ள எல்லா குடும்பத்தையும் பாக்குறது. ஆனா
நம்ம குடும்பம் முன்னேற்றத்துக்கு பத்தி ஒரு துளி கூட கவலை இல்லை. ஆனா அங்க பக்கத்துல யாரோ ஒருத்தவங்க ஒண்ணு வாங்கிட்டாங்கன்னா அதை பத்தி அவங்க குடும்பத்துல இது வந்துருச்சா இது.
ஆமா,
ஆனா நம்ம குடும்பம் முன்னேற்றத்துக்கு என்ன யோசிச்சோம்னா அது யோசிக்க வராது, பேச வராது.
ஆனா ஒரு நிச்சயமா ஒரு நாள் வந்து வரும். அப்ப வந்து நம்மளை பத்தி எல்லாரும் பேசுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வரும். இந்த ஒரு இது கூட சொல்லுவாங்க, நமக்கு 2 கண்ணு, நம்மளை பாக்குறது 1000 கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம வந்து அந்த விஷயத்துல வந்து தெளிவா இருக்கணும். இதையுமே நாங்க ரொம்ப எல்லா விஷயத்திலுமே நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாம எதையுமே சொல்ல மாட்டோம். அப்ப காலேஜ் டைம்லாம் வந்து ரொம்ப இதா இருக்கும். இப்ப உட்கார்ந்து பேசுறோம்னு வைங்களேன், அப்ப வந்து நம்ம கூட சேர்ந்துதான் வந்து எல்லார பத்தியும் வந்து பேசுவாங்க குரூப்பு. நம்மளும் வந்து சிரிச்சு சிரிச்சு ஆமா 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 அப்படிதான் அப்படி சொல்லி பேசிட்டு இருப்போம். கடைசியில தான் ஒரு நாள் தெரிய வரும், அவங்க நம்மளை பத்தியும் அதே மாதிரிதான் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு.
இன்னொருத்தவங்க கிட்ட இதே கேங்ல, இந்த கேங்ல இப்ப ஒருத்தவங்க இவங்களை பத்தி பேசுறாங்கன்னா இதே மெம்பர்ஸ் எஞ்சி போய் இன்னொரு கேங்ல நம்மளை பத்தி அந்த இடத்துல பேச மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
அப்ப வந்து நம்ம எப்படி மத்தவங்கள காயப்படுத்துற மாதிரி வார்த்தைகள் அவங்க இல்லாத நேரம் நம்ம பேசணுமோ அதே மாதிரி சேம் நமக்கும் அந்த காதுல வந்து விழுகிறப்பதான் தெரியும் நமக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அடுத்தவங்க வாழ்க்கையை ரொம்ப டீப்பா பாக்குறது, ரொம்ப டீப்பா அவங்கள பத்தி பேசுறது கண்டிப்பா நமக்கு பேக் ஃபயர் ஆகதான் செய்யும்.